என்கிட்ட மட்டும் ஒரு லட்சம் பவுண்ட்ஸ் இருந்தால் என் லெவலே வேறு, நான் செய்ய போகிற பிஸ்னஸே வேறு, அது இதண்டு அடித்து விட்டு கொண்டே தெரிய வேண்டிய அவ்வளவுதான். ஆனால் வாழ்க்கையில் உண்மையாக சொல்லணும், ஒன்று ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு லட்சம் வந்தால் பிறகு நீங்கள் ரெண்டு லட்சத்துக்கு ஆசைப்படுவீங்க, ரெண்டு ரெண்டு லட்சம் வந்தால் பிறகு நீங்கள் மூணு லட்சத்துக்கு ஆசைப்படுவீங்க. உங்களோட ஆசைகள் எல்லை இல்லாதவை. அதால் நீங்கள் வாழ்க்கையில் அந்த அந்த எல்லையை நீங்கள் அடக்க முடியாது. பணம் வரும் வரையும் வெயிட் பண்ணுறது முட்டாள்தனம். பணத்தை நாங்களாய உருவாக்குறது சிறந்த வழி. ஆம், பொறுத்திருந்தது போதும், பொங்கி எழுந்து உங்களோட தொழில் என்னவோ, நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்களோ அதை ஆரம்பியுங்கள். அதுதான் நிஜமான ஒரு வாழ்க்கை. நண்பர்களே, எனது யூடியூப் சேனல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், Tamil Idea மணி ட்ராவல். இன்றைக்கும் ஒரு புது வீடியோ ஒன்று வெளிவிட்டனா அந்த வீடியோவை நிச்சயமாக உங்களில் பலருக்கு, அதுவும் வெளிநாட்டில் இருக்கிற பலருக்கு பிரயோசனப்படும். காரணம் என்னென்றால், இது நாங்கள் வாங்கி விற்கிற பொருள், அதாவது பழைய பொருட்களை அமேசானில் இருந்து வாங்கி நாங்கள் எப்படி எங்கள்ட இணையதளம் ஊடாக விற்று பல மில்லியன் பணங்களை சம்பாதிக்கலாம் என்றதை தான் தெளிவாக விளங்கப்படுத்திக்கேன். இதை பற்றியான விளக்கம் நீட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு இணையதளம் வருஷத்துக்கு அஞ்சு கொம நாலு மில்லியன் டாலர் உழைக்கின்றார்கள். ஸோ அதே மாதிரி ஏன் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு வருடத்துக்கு மூன்று மில்லியன் உழைக்க முடியாதா? போய் பாருங்கள் அந்த வீடியோவை. முடிஞ்ச வரை ப்ளீஸ் மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.